வேதம் சொல்லுகிறது, பிசாசானவன் எவனை வஞ்சிக்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்ப பிசாசு வகை தேடி சுற்றி திரியும் பொழுது அந்த சுற்றி திரிகிற பிசாசுனுடைய வஞ்சனைகளுக்கு, சுற்றி திரிகிற பிசாசுனுடைய அவனுடைய தந்திரமான காரியங்களுக்கு நாங்கள் தப்ப வேண்டுமானால் தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை அறிகிற அறிவு எங்களுக்கு வேண்டும். நீதிமான் அறிவினால் தப்புகிறான். நீதிமானுக்கு அறிவு, தேவனை அறிகிற அறிவு. அந்த அறிவினாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, நிச்சயமாக இந்த தேவனை அறிகிற அறிவு எங்களை வெட்கப்படுத்தாது. மீண்டும் சொல்லுகிறேன், ஆமென். கர்த்தரை அறிகிற அறிவிலே நாங்கள் நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் தேவனுக்குள்ளாக நிதானித்து நாங்கள் ஆண்டவருக்குள்ளாக அவருக்குள்ளாய் சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாக நாங்கள் இருக்க முடியும். அல்லேலூயா. அவை நீதிமான் அறிவினாலே தப்புகிறான் என்று சொன்ன.